ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சினிமா துறையில் பணியாற்றும் தொழிலாளர்களின் குறைகளை தீர்ப்பதில் தலையிட வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு Bollywood வர்த்தக சங்கம் கடிதம் எழுதியுள்ளது. இது தொடர்பாக பேசியுள்ள Bollywood வர்த்தக சங்க தலைவர் சுரேஷ் ஷியாம்லால் குப்தா, Bollywood திரைப்படங்களில் தின ஊதிய தொழிலாளர்களாக பணியாற்றும் ஊழியர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், ஜூனியர் நடிகர்கள் மற்றும் கலைஞர்கள் நாட்டின் பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரத்தில் முக்கிய பங்களிப்பை அளிக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு குறைவான சம்பளம், நீண்ட பணி நேரம், பாதுகாப்பு குறைபாடு போன்ற பல குறைகள் உள்ளன. நாள் ஒன்றிற்கு பதினாறு மணி நேரம் முதல் இருபது மணி நேரம் வரை விடுமுறை மற்றும் ஓய்வின்றி உழைப்பதால் அவர்களின் உடல்நலம் மற்றும் மனநலம் பாதிக்கப்படுகிறது. படப்பிடிப்பு நடைபெறும் இடங்களில் தரக்குறைவான உணவுகள் வழங்கப்படுவதால் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. வெளிப்புற படப்பிடிப்புகளில் பெண் தொழிலாளர்களுக்கு உடைகள் மாற்ற போதிய வசதிகள் இல்லாததால் பாதுகாப்பற்ற இடங்களில் தங்களின் கண்ணியம் மற்றும் பாதுகாப்பை அவர்கள் சமரசம் செய்து கொள்கின்றனர் என்று தெரிவித்தார். மேலும் இந்திய சினிமா தொழிலாளர்கள் சங்கத்தில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்களாக உள்ளனர் என்றும் இவர்கள் முறையான ஒப்பந்தமின்றி பணியாற்றுவதால் பணி பாதுகாப்பும் இல்லை என்று சுரேஷ் ஷியாம்லால் குப்தா கூறினார்.